Hi friends, welcome back to jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சூப்பரான வீடியோங்க. நம்ம இன்றைக்கி எந்த ஷாப் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சிவா டெக்ஸ்டைல்ஸ் வந்திருக்கோங்க. சிவா டெக்ஸ்டைல்ஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா கோயம்புத்தூர் காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாப்புக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் லொக்கேட் ஆகி. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ரெடிமேட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன் பார்க்கலாம். இந்த ப்ளவுசஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எம்ப்ராய்டரி ஒர்க், மிரர் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரெடிமேட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அதுவே சைஸஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸ் பாருங்க, வெறும் 350 ருபீஸ் மட்டும்தான். நம்ம வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு கிரே கலரில் ரொம்பவே அழகாக இருக்குங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த ப்ளவுஸ் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. செம கிராண்டாக இருக்குன்னே சொல்லலாம். ஆனால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ப முடியாத ப்ரைஸை கொடுத்துருக்காங்க. வெறும் 500 ருபீஸ் மட்டும்தாங்க. சான்ஸே இல்லை. இந்த ஒர்க்குக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 rupees, 4000 rupees charge பண்ணுவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 500 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. சைஸஸ் மென்ஷன் பண்ணிப்பாங்க, நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாங்க. ரொம்பவே சூப்பரான அழகழகான ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் போனப்போ தான் இந்த ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஸோ உங்களுக்காகவே நான் குவிக்காக வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இப்போ போனீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுசஸ் எல்லாம் பார்த்து எடுக்கிறதுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. பார்த்துருக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். இந்த ப்ளவுஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரி ஒர்க், சமிக்கி ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. வெறும் 745 ருபீஸ் மட்டும்தான். சைஸஸ் பாருங்கள், அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். செம்ம கிராண்டாக இருக்குன்னே சொல்லலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஒர்க்குக்கே நம்ம தனியாக வந்து 3000 4000 ருபீஸ் பே பண்ண வேண்டியது இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸோடய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 700 ருபீஸ் கிடச்சிட்ருக்கு. இந்த ப்ளவுஸ் பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சமைக்க ஒர்க், அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் மிஸ் மேட்ச் பண்ணி கூட நம்ம சாரீக்கு வேர் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைஸஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 840 ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பரான ப்ரைஸில் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் இப்போ வந்திருக்க நியூ கலெக்ஷன்ஸுங்க. ஸோ போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அழகாக ஹேங்கிங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பராகவே இருக்குங்க ப்ளவுஸு. எந்த குறையுமே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து ஜக்கா டைப் ப்ளவுஸ் கூட வச்சுருக்காங்க. இந்த ப்ளவுஸ்லாம் பாருங்கள், 745 ருபீஸ் மட்டும்தான். ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் ஃபுல்லாக உங்களுக்கு ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. வித் ஸ்டோனோட பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. 3/4 ஸ்லீவில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக ட்ரெண்டிங்கான டிசைனில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் வந்து இது மாதிரி வந்து பேட்ச் ஒர்க் கூட பண்ணியிருக்காங்க.
பேக்லேயே பாருங்கள், உங்களுக்கு அழகாக பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. செம கிராண்டாக இருக்குன்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு நீங்கள் வேறு எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாதுங்க. நீங்கள் ஆரி ஒர்க்குன்னு தனியாக கொடுத்தாவே 3000 4000 ருபீஸ் வரும். இந்த ப்ளவுஸ் பாருங்கள், வெறும் 450 ருபீஸ் மட்டும்தான். சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இது பாருங்கள், 420 ருபீஸ்க்கு வித் எம்ப்ராய்டரி ஒர்க் கூட உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்லீவ் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து மிஸ் மேட்ச் பண்ணி சாரிக்கு வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லா கிராண்டாகவே இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது பாருங்கள், உங்களுக்கு ஜக்கா டைப்பில் கொடுத்துருக்காங்க சில்வர் கலரில். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சைஸஸ் மென்ஷன் பண்ணிப்பாங்க, நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸ் பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க், மிரர் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. சைஸஸ் கூட வச்சுருக்காங்க. இந்த ப்ளவுஸ் பாருங்கள், சான்ஸே இல்லைங்க. கண்டிப்பாக இந்த ப்ளவுஸை பற்றி சொல்லியே ஆகணும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்கள், எவ்வளோ ஹெவியான உங்களுக்கு ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு. ஆனால் ப்ரைஸஸ் கேட்டால் நீங்கள் நம்பவே முடியாதுங்க. வெறும் 560 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக பீகாக் டிசைன் போட்டு உங்களுக்கு சூப்பரான ஆரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் உங்களுக்கு ஃபுல்லுமே எம்ப்ராய்டரி ஒர்க் வந்திருக்கு. பாருங்கள், எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு நீங்கள் வேறு எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாதுங்க. இப்போ வந்திருக்க நியூ ஸ்டாக்ஸ் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் இப்போ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ குவிக்காக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக ஸ்டாக் தீர வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் வந்தோடனே உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ப்ளவுஸ் பாருங்கள், 395 ருபீஸ் மட்டும்தான். ஜக்கா டைப்பில் கொடுத்துருக்காங்க. அழகாக உங்களுக்கு பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ப்ளவுஸ் பாருங்கள், சமைக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வெறும் 560 ருபீஸ் மட்டும்தான். பாருங்கள், உங்களுக்கு பைப்பிங் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள் ப்ளவுஸில். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்கன்னு. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த ப்ளவுஸ் பாருங்கள், ரொம்ப அழகாக உங்களுக்கு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 745 ருபீஸ் மட்டும்தான். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், ஸ்லீவ் பாருங்கள், 3/4 ஸ்லீவில் ஹெவியான உங்களுக்கு ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. செம கிராண்டாக இருக்குங்க. நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் பட்டு சாரிக்கு வேறு பண்ணும்போது செம்மையாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நீட்டாக இருக்குது. சூப்பராகவும் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எக்கச்சக்கமாக டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் போய் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், சமைக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த ப்ளவுஸும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள் கீழே. 580 ருபீஸ் மட்டும்தான்.
பாருங்க, சூப்பராக இருக்குங்க. எக்கச்சக்கமாக கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. இதெல்லாம் இப்போ வந்திருக்க New collections தான். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸ் பாருங்கள், செமையாக. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க. 740 ருபீஸ் மட்டும்தான். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ அதனால் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் ஸ்க்ரால் ஆகிருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட பண்ணிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், பீகாக் டிசைன் போட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு ஸ்லீவ் கிட்ட. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. நியூவாக வந்திருக்க கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. எதை காமிக்கிறதுனே தெரிலங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் குவிச்சு வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ப்ளவுஸ் பாருங்கள், கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. பாருங்கள், கலர் காம்பினேஷன் பாருங்கள், பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க. நம்ம கான்ட்ராஸ்ட்டாக எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். 680 ருபீஸ் மட்டும்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், நெக்கோட பேக் சைட் பாருங்கள், டிசைன் செம்ம கிராண்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக பண்ணிக்குவாங்க பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸ் கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவுக்கு பாருங்கள், ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிராண்டாக இருக்குங்க. இதெல்லாமே சான்ஸ்லெஸ் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில். ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷாக் ஆயிடுவீங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம ஷாக் ஆகிற மாதிரி தான் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ப்ரைஸும் அது மாதிரி தாங்க இருக்குது. ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.